மதுரையில் சிறப்பு நீதிமன்றம் நம்ம கனிம வளங்களுக்கான அது தொடர்பான குற்றங்களை கையாளக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து எனக்கு அழைப்பாணை சம்மன் வந்திருக்கு. அதாவது நான் வந்து இப்போ நீதிமன்ற விசாரணைக்கு வரணும், சாட்சி சொல்லணும் அப்படிங்கிறது அந்த சம்மன் அனுப்புவதனுடைய பின்புலம். அப்போ நான் வந்து எனக்கு ஏற்கனவே இந்த பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்றைக்கு உயர்நீதிமன்றமே ஒரு ஆயுதம் தரித்த காவலர் பாதுகாப்பை வழங்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழ்நாடு அரசு தன்னிச்சையாக அதை விளக்கிக்குது. இப்போ இந்த பாதுகாப்பு விலக்கப்பட்ட இந்த சூழலில் இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்ற காரணத்தினால் தமிழகத்தினுடைய இன்றைய நிலை, குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜகபர் அலி என்கின்ற ஒரு சமூக செயற்பாட்டாளர், தன்னலமற்ற சமூக செயற்பாட்டாளர், அவர் இது போன்ற இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர்ந்து போராடி வருபவர் கொல்லப்படுகிறார். அதை போல நெல்லையில் வக்ஃப் சொத்தை காப்பாற்றுவதற்காக முயன்ற ஜாகிர் ஹுசைன் அவரும் கொல்லப்படுகிறார். இது போன்ற அந்த நிகழ்வுகளை எல்லாம் சுட்டி காட்டி எனக்கு ஏற்கனவே இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்ற காரணத்தினால் நான் இந்த நீதிமன்ற நடவடிக்கையில் கலந்து கொள்ள இயலாத நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி கடிதம் அனுப்பியிருக்கிறேன். நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தை மதிக்கிறோம், நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த அச்சுறுத்தல் பிரச்சனை அது தமிழக அரசு தன்னிச்சையாக விலக்கி கொண்டது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அடிப்படையில் தான் நான் மதுரை சிறப்பு நீதிமன்றத்துக்கு அதனுடைய ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு இப்படி ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறேன். அதே நேரத்தில் நான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஒரு விரிவான பத்து பக்க கடிதம் எழுதியிருக்கிறேன். அதில் எந்த சூழ்நிலையில் நான் சட்ட ஆணையராக நியமனம் செய்யப்பட்டது, அதற்கு பின்பு எத்தகைய தடைகள் சவால்களை சந்தித்து நான் இந்த விசாரணையை நடத்தி விரிவான அறிக்கையை நான் அளித்திருக்கிறேன். அங்கே ஒரு மகத்தான பெரும் இழப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது, பல்வேறு வகையான முறைகேடுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி எப்படி இந்த கிராமிய கட்டமைப்பு எப்படி சீரழிக்கப்பட்டிருக்கிறது, நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது என்று விரிவாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பின்புலத்தில் என்னுடைய அச்சுறுத்தலை கருதி அன்றைக்கு உயர்நீதிமன்றமே உத்தரவிட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழக அரசு அந்த பாதுகாப்பை விலக்கி கொண்டிருக்கிறது தன்னிச்சையாக. எனவே உயர்நீதிமன்றம் இதில் தலையிட்டு என்னுடைய பாதுகாப்பை மீண்டும் அளிக்க உத்தரவிட வேண்டும் என்று தலைமை நீதிபதி அவர்களுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். இதுதான் இதுவரை நடந்து வந்த ஒன்று.
அவர்கள் எடுத்ததற்கான நோக்கம் என்னவென்று அவர்களைத்தான் கேட்க வேண்டும். அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லை என்று அந்த பாதுகாப்பு ஆய்வு மறு ஆய்வு குழு கூட்டத்தில் முடிவெடுத்தோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் எப்படி அந்த முடிவுக்கு வந்தார்கள், அதற்கு என்ன அடிப்படை, எந்த காரணங்கள், எந்த அடிப்படையில் அத்தகைய முடிவை எடுத்தார்கள் என்று அவர்கள் விளக்கவில்லை. எனவே அவர்கள் இந்த கிரானைட் ஆதரவாளர்களுக்கு கிரானைட் முறைகேட்டாளர்களுக்கு ஆதரவாக இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் இவர்களுடைய வேகத்தை எல்லாம் மட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்னை போன்றவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை, கிரானைட் முறைகேட்டை அது எடுத்துச் சொல்லுவதாக இருக்கிறது. அது மறைக்கப்பட வேண்டும். கிரானைட் முறைகேட்டாளர்களுக்கு ஆதரவான முடிவாகத்தான் இதை நான் கருதுகிறேன். மோசமான ஒன்று. மனிதர்கள் அடிப்படையில் தன்னலமிக்கவர்கள், சுயநலமானவர்கள். அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை தாண்டி சிந்திக்க மாட்டார்கள், செயல்பட மாட்டார்கள். பெரும்பான்மையினர் அப்படித்தான் இருக்கிறார்கள். விதிவிலக்காக இந்த சமூகத்தை நேசித்து மண்ணை நேசித்து வரக்கூடிய ஜகபர் அலி போன்ற இந்த மகத்தான சமூக போராளிகள் கொல்லப்படுவது என்பது பெருந்த பெருத்த வலியை ஏற்படுத்துகிறது. இது போன்றவர்களை தமிழக அரசு காப்பாற்றி இருக்க வேண்டும். இது போன்ற படுகொலைகளை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். இதை செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இந்த நீதிமன்ற நடவடிக்கைகளை கூட முடுக்கிவிட்டு ஓராண்டுக்குள் இவர்கள் கொன்றவர்கள் மீது கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை எல்லாம் தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் கிரிமினல்களுடைய கைதான் ஓங்கி இருக்கிறது. சமூக செயற்பாட்டாளர்கள் பெரும் அச்சத்தில் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்காகவும் நான் குரல் கொடுக்க நான் விரும்புகிறேன் என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த அரசியலுக்குள் நான் போக விரும்பவில்லை, அரசியலுக்குள் போக விரும்பவில்லை. இவர்களுடைய இந்த கட்சி அரசியலுக்குள் நான் சென்று கருத்து சொல்ல நான் விரும்பவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை நான் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன். இந்த கனிம வளங்கள் என்பது அது இயற்கை அளித்த வரங்கள். அதை அடுத்த தலைமுறைக்கு நாம் பத்திரமாக அவர்களிடத்திலே நாம் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த கனிம வளங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் சூறையாடப்படுவது என்னை போன்றவர்களை வேதனைக்கு உள்ளாக்குகிறது. எனவே நாம் அரசியல் கட்சிகளை சார்ந்து, அது திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ், இந்த அரசியல் கட்சிகளை எல்லாம் சார்ந்து இந்த மண்ணை காப்பாற்ற இவர்கள் முன்வர வேண்டும். எனவே இந்த குறுகலான இந்த அரசியலுக்குள் நாம் பேச வேண்டாம். இந்த மண்ணை காப்பாற்ற, இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.